திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு. சுந்தரர் தில்லை திருச்சிற்றம்பலத்திலே வணங்கி எழுந்தபோது திருவாரூர் வந்து சேருக என்று அசரீரி கேட்க அவரும் அங்ஙனமே திருவாரூர் வந்து சேர்ந்தார். அதுவரை பார்த்திருக்கிறோம். தேராரும் நெடுவீதி திருவாரூர் வாழ்வார்க்கு ஆராத காதலின் நம் ஆரூரன் நாம் அழைக்க வாரா நின்றான் அவனை மகிழ்ந்து எதிர்கொள்வீர் என்று நீராரும் சடைமுடிமேல் நிலவணிந்தார் அருள் செய்தார். நீராரும் சடைமுடிமேல் நிலவணிந்தார். பாருங்க, கங்கையையும் சடைமுடியில வச்சிருக்கிறாரு, நிலாவையும் சடைமுடியிலே வச்சிருக்கிறாரு இல்லையா? அத்தகைய எம்பெருமான் சிவபெருமான் என்ன செய்கிறார்? அருள் செய்கிறார். எப்படி? நாம் அழைக்க நம்முடைய ஆரூரன், அதை சொல்றார் பாருங்க, ஆராத காதலின் நம் ஆரூரன், தாழாத அன்பா அவர் மேல, அப்படிப்பட்ட அன்பு கொண்ட நம் ஆரூரன் அப்படிங்கிறாரு. நாம் அழைக்க என்னுடைய ஆரூரன் என்னுடைய அழைப்பின் பேரிலே வந்து கொண்டிருக்கிறான், எல்லாரும் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வீர் அப்படின்னு சொல்றாராம். அப்படி அருள் செய்கிறார் இறைவன். எப்படி? திருவாரூர் வாழ்வார்க்கு. எப்படி திருவாரூரா? தேராரும் நெடுவீதி திருவாரூர். தேரோடும் வீதி தானே அங்க சிறப்பு, தேர் தானே அங்க திருவாரூருக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட தேரோடும் திருவீதியிலே வாழுகின்ற சிவன் அடியார்கள் எல்லார் கனவுலையும் வந்து சொன்னாராம் எம்பெருமான், நான் என்னுடைய அழைப்பின் பேரிலே என்னுடைய ஆரூரன் வந்து கொண்டிருக்கிறான், அவனை எதிர்கொண்டு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. அதனால எல்லாரும் கூடி அந்த கனவை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர், எனக்கு இப்படித்தான் கனவு வந்தது, எனக்கும் இப்படித்தான் வந்தது அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்களாம். அப்போ இறைவனே நமக்கு கட்டளையிட்டாரே, அதை நம்ம செய்துதானே ஆகணும், வாங்க சுந்தரரை அழைப்போம் அப்படின்னு எல்லாரும் கூடி வருகிறார்கள். இப்படி வரும்போது எப்படி இருக்கான்? தம்பிரான் அருள் செய்ய திருத்தொண்டர் அது சாற்றி எம்பிரானார் அருள்தான் இருந்த பரிசு இதுவானால் நம்பிரான் ஆவார் அவரன்றே எனும் நலத்தால் உம்பர் நாடு இழிந்ததென எதிர்கொள்ள உடன் எழுந்தார். எல்லாரும் எதிர்கொண்டு அழைப்பதற்காக போகிறார்கள். அப்ப எதிர்கொண்டு அழைக்கிறதுக்காக எப்படி போறாங்களாம், என்ன சொல்லிக்கிட்டே போறாங்களாம்? எம்பிரானார் அருள்தான் இருந்த பரிசு இது அப்படின்னாங்க. எம் பெருமான் இதைத்தான் சொல்றாருன்னா அப்போ சுந்தரரும் நம்பியாரூரரும் நமக்கு தலைவர் தான், இறைவனே தான் தமக்கு தலைவன் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனே சொல்கிறாரா என்னுடைய நம்பியாரூரன் வருகிறான் அப்படின்னு. அதனால நம்பியாரூரரும் நமக்கு தலைவரே ஆவார், அதனால நம்ம அவரை எதிர்கொண்டு அழைப்போம் வாங்க அப்படின்னு எல்லாரும் கூடி போறாங்க. எப்படி இருந்ததா அது? தேவர்கள் எல்லாம் இறங்கி வந்துட்ட மாதிரி இருந்த, அப்படி இருந்ததா.
மேல உலகத்துல இருக்கிறவங்க விண்ணுலகத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் மண்ணுலகுக்கு இறங்கி வந்துட்டாங்களா அப்படின்னு யோசிக்கும்படியா இருந்துதான். அப்பேற்பட்ட கூட்டம் தேரோடும் வீதியிலே எல்லாரும் எதிர்கொண்டு அழைப்பதற்கு வந்து கூடியிருக்கிறார்கள். மாளிகைகள் மண்டபங்கள் மருங்கு பெருங்கொடி நெருங்க தாளின் நெடுந்தோரணமும் தழை கமுகும் குழைத்தொடையும் நீள் இளைய கதலிகளும் நிறைய பசும்பொன் தசும்பும் ஓளி நெடு மணிவிளக்கும் உயர் வாயில்தோறும் நிறைத்தார். சரி, இப்ப வரவேற்கணும்னா அதற்கான ஏற்பாடுகள்னு ஒண்ணு இருக்கே, அதை செய்யணும் இல்லையா? என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, திருவாரூர் திருத்தலத்துல சிவனடியார்கள் எல்லாரும் அங்க கோயில் வாசல் இருக்கே, அங்கிருந்து கோயில் வாயில்கள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், மண்டபங்கள் எல்லா பக்கத்துலயும் கொடிகளை கட்டுறாங்களாம். இப்போ கோலாகலம் நிறைகிறதுன்னு அர்த்தம், கொடி கட்டுறாங்க எல்லா பக்கமும். அதே மாதிரி பனங்குருத்துக்களால தோரணங்கள் செஞ்சு கட்டினாங்களாம். இப்போவும் நாம் அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது எத்தனை ஆயிரம் காலத்து வழக்கமாக நம்மிடம் இருக்கிறதுன்னு பார்க்கணும். பனங்குருத்தாலேயே தோரணங்கள், இலைகள், பாக்கு மரங்களையும் அப்படி இலைகளோட கொண்டு வந்து கட்டியிருக்காங்களாம். மாவிலை தோரணங்கள் கட்டியிருக்கிறார்களாம். இந்த மாவிலை அந்த இலை இருக்கே பாருங்க, அதெல்லாம் மாலை மாதிரி நெருக்கி கட்டி அப்படி தோரணமா வச்சிருக்கிறாங்களாம். நீண்ட இலைகளை உடைய வாழை மரங்களை அப்படி நட்டிருக்காங்களாம் வரிசையா. எப்படி இருக்குன்னா பொன்னாலான கலசங்கள், அப்படியே ரத்தினத்தால் ஆன தீப விளக்குகள் எல்லாம் வரிசையா வச்சிருக்காங்க. நுழைவாயில்கள் தோறும் ஒவ்வொரு வாசல்லையும் இப்படி அலங்காரத்தோட இருக்கிறதா அவரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக. இப்போ சோதிமணி வேதிகைகள் தூணரும் சாந்து அணி நீவி கோதில் பொறி பொன் சுண்ணம் குளிர் தரள மணி பரப்பி தாது அவிழ் பூந்தொடை மாலை தன் பந்தர்களும் சமைத்து வீதிகள் நுண்துகள் அடங்க விரை பனி நீர் மிக தெளித்தார். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்து என்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். மேடைகளாம், நவரத்தினங்கள் பதித்த மேடைகளாம். அந்த மேடைகளை எல்லாம் எப்படி மெழுகுறாங்களாம் பாருங்க, சந்தனத்தால மெழுகினாங்களாம். அதோடு இல்லாம எல்லாம் கலப்படமே இல்லாத அந்த சந்தனத்தால மெழுகின அந்த மேடைகள்ல பொறி வகைகளாம், பொன் துகள்களாம், குளிர்ந்த முத்துக்களா, ரத்தினங்களா, இதையெல்லாம் அங்கே பரப்பி அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னடா இது அப்படின்னா அதுல அதுல இன்னொரு குறிப்பை சொல்றாரு. இத்தனை விஷயங்களை அவங்க கொண்டு வந்து வச்சிருந்தாங்கன்னு மட்டும் சொல்லல, எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அதையும் சொல்லியிருக்காங்க. மிக தரமானது, கோதில் ஒரு குற்றமும் சொல்ல முடியாத ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறோமே, அப்படியான பொருட்களாலேயே இது அத்தனையும் செய்து வைத்திருக்கிறார்களாம். மகரந்தம் நிறைந்த இதழ்கள் விரிக்கின்ற அப்போது அலர்ந்த மலர்கள், அத மாலையா கட்டியிருக்காங்களாம். எல்லாம் ஃப்ரெஷ், எப்படி எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியோ அதே மாதிரி எல்லாம் ஃப்ரெஷ் பூக்கள் எல்லாம் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இப்பதான் வந்து இறங்கியிருக்கு. அதுலதான் மாலைகள், அந்த மாலைகளாலையும் பந்தலை அலங்கரித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இதோட நிறுத்தல, இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க. இந்த பந்தல் அமைச்சிட்டாங்க, இப்போ புழுதி ஏறாம இருக்கணும்ப்பா, பந்தல்லாம் போட்டாச்சு, புழுதியா இருக்கக்கூடாது, தூசி பறக்கக்கூடாது அப்படின்னு என்ன செய்வோம் நம்ம? தண்ணீர் தெளிச்சு விடுங்க, தூசி அடங்கட்டும் அப்படி சொல்லுவோம் இல்லையா? தண்ணியை போட்டு அவங்க தூசி அடக்கலையாம். என்ன செஞ்சாங்கன்னா பன்னீர் தெளிச்சு தூசி அடங்கட்டும் அப்படின்னு வச்சிருந்தாங்களாம். நம்ம தண்ணீர் தெளிக்கிற மாதிரி அவர்கள் வீதியிலே பன்னீர் தெளித்து தூசியை அடங்க செய்தார்கள்னா அப்போ சுந்தரருக்கான மரியாதை என்ன என்பதும் ஒரு பக்கம் தெரிகிறது, திருவாரூர் மக்களின் வளம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் தெரியுது. ஒரே வார்த்தை ரெண்டு விஷயங்களையும் சொல்லி முடிச்சிட்டார் சேக்கிழார் சுவாமிகள். அதனாலதானே அவர் சேக்கிழார். மங்கள கீதம் பாட மழை நிகர் தூரியம் முழங்க செங்கையல் கண் முற்றிழையார் தெற்றிதொறும் நடம் பயில நங்கள் பிரான் திரு ஆரூர் நகர் வாழ்வார் நம்பியை முன் பொங்கு எயில் நீள் திருவாயில் புறம் உற வந்து எதிர்கொண்டார். என்ன செய்யறாங்க? தியாகேச பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற திருவாரூர் திருத்தலத்திலே வாழ்கின்ற சிவனடியார்கள் எல்லாரும் ஒன்னா வந்து மங்களமா மங்களகரமா பாட்டு பாடிட்டு மேகத்தை போல இடி முழக்கம் பேரிகைகள் முழங்குதான். இந்த வாத்தியங்கள் எல்லாம் முழங்கும் பொழுது இந்த பெண்கள் அங்கே நடனமாடுகிறார்களாம். ஆபரணங்களை அணிந்து கொண்டு ஆடல் பெண்கள் அங்கு ஒவ்வொரு மேடையிலும் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்ங்கிறாரு. இதிலேயும் வளம்தான் சொல்லப்படுகிறது. நம்பி ஆரூரரை வரவேற்கும் பொருட்டாக அவர் வருவதற்கு முன்னாலேயே எல்லாரும் அந்த மதில் சுவர்கள் வரைக்கும் வந்துட்டாங்க. திருவாயில், நீண்ட திருவாயில்கள் வெளிப்புறத்தே ஒரு சேர வந்து நின்று எதிர்கொண்டு வரவேற்றார்கள். வெளியிலேயே வந்துட்டாங்க, கோட்டைக்கு வெளியிலேயே வந்து அவரை எதிர்கொண்டு அழைத்து போவதற்காக வந்திருக்கிறார்கள். அவரும் வந்து சேர்ந்திருக்கிறார். எப்போது எப்படி என்ன அதிசயங்கள் இனி நிகழப்போகிறது என்பதை நாளை பார்ப்போம்.